நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள், நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள். அவ்வாறு செய்தால் உங்கள் பகைவர்களும் உங்களது நண்பர்களாக ஆகிவிடுவார்கள். வள்ளுவன் சொல்றான்ல, அந்த கருத்து தான், அதை ஒட்டிய கருத்து. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல், அதை ஒட்டிய ஒரு கருத்து தான் இது. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை தீர்வல்ல, ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை தீர்வல்ல, ஒரு வன்முறைக்கு இன்னொரு வன்முறை தீர்வல்ல, ஒரு வகுப்புவாதத்திற்கு இன்னொரு வகுப்புவாதம் தீ இல்லை. தீயை கொண்டு தீயை அழிக்க முடியாது, தண்ணீரை கொண்டு தான் தீயை அழிக்க முடியும். ஆக ஒரு வகுப்புவாதத்திற்கு இன்னொரு வகுப்புவாதத்தில் நாம் இறங்கக்கூடாது, அது இன்னும் பகை வளரும். ஆகவே அந்த வழிமுறை தவறானது. ஆகவே நமக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்வோம். இப்போ குஜராத்தில் பாருங்க, இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் அங்கே வெள்ளம் வந்தபோது முஸ்லீம்கள் இந்துக்களை காப்பாற்றினார் காப்பாற்றினார். இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்க, சுனாமியுடைய காலத்தில், கோவிட் வந்த காலத்தில் எல்லாம் எப்படி செஞ்சாங்க? எந்த மத உணர்வும் நாங்கள் பார்க்கல, அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கிறது இல்லை. ஆக ஒரு தீமைக்கு ஒரு தீமை ஒரு தீர்வு அல்ல, நன்மையை கொண்டு தான் தீமையை தடுக்க முடியும். தீமையின் மூலமாக தீமையை தடுக்க முடியாது. ஆகவே இந்த குர்ஆனினுடைய இந்த வழிகாட்டுதல்களினுடைய அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய திட்டங்களை வகுத்துக் கொள்கிறோம்.